ஹாய், ஹலோ, வணக்கம். இது உங்கள் பார்ட் டைம் பிஸ்னஸ் ஐடியாஸ். நம்ம இப்போ இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பிளான் நான் நேற்று போட்டிருந்த வீடியோவில் நிறைய பேருக்கு டவுட்ஸ் இருந்தது. ஸோ கிளாரிஃபை பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த டவுட்ஸுக்காக தான் நான் அந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். SBO 3 plan announce பண்ணியிருக்காங்க. First one digital content writer. இதில் யார் யார் ஜாயின் பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிளாக்ஸ் போட தெரிஞ்சவங்க, வெப்சைட் கிரியேட் பண்ண தெரிஞ்சவங்க, அவங்க மட்டும்தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் ஒன்னை சூஸ் பண்ண முடியும். செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சர். யார் யாரெல்லாம் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களோ, அதாவது யூடியூப் வழியாக இன்கம் எடுக்கிறவங்க, யூடியூப் சேனல் வச்சுருக்கவங்க, அவங்க மட்டும்தான் டிஜிட்டல் இன்ஃப்ளூயன்சரில் ஒர்க் பண்ண முடியும். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர். நம்ம பழைய மாதிரி ரெகுலராக நம்ம டாஸ்க் பண்ணுறது, ரேட்டிங்ஸ் கொடுக்கறது, அதுக்கப்புறம் ஆப் இன்ஸ்டால் பண்ணி அமௌண்ட் ஏர்ன் பண்ணுறது. ஸோ இந்த மாதிரியான ஒர்க்லாம் வந்து மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கர் வந்து பண்ணலாம். இந்த 3 கேட்டகரியில் இருக்கிற 3 டாஸ்க்குமே எல்லாரும் 3 டாஸ்க்கும் பண்ண முடியும் அப்படின்னா பண்ண முடியாது. அதாவது யார் யாரெல்லாம் எந்தெந்த டாஸ்க்கு எலிஜிபிளோ அவங்க மட்டும்தான் பண்ண முடியும். ஒரு பர்சன் ஒரு டாஸ்க்கு மட்டும்தான் பண்ண முடியும். நான் 2 பண்ணுவேன், எனக்கு 2 தெரியும், நான் 2 வச்சுருக்கேன், நான் 3 பண்ணுவேன்றேன், அது எதுவுமே அலௌட் கிடையாது. ஒரு பர்சன் ஒரு டாஸ்க்கு மட்டும்தான். அது எந்த டாஸ்க்காக இருக்குது, அதில் நான் எது எனக்கு ஃப்ளூயண்ட்டாக கிடைக்கும் தெரியும் அப்படின்றத சூஸ் பண்ணி நீங்கள் அந்த பிளானை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க பிளான் டீட்டெயில்ஸ். இந்த 3 பிளானுக்குமே பேசிக் கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரிஞ்சால் போதும். அந்தந்த லாங்குவேஜில் அவங்களுக்கு தமிழ், இங்கிலீஷ் எந்தெந்த லாங்குவேஜ் தெரியுமோ அதெல்லாம் தெரிஞ்சாவே போதும். அது மட்டும் தான் ரெக்குயர்மெண்ட்ஸ். இதில் ப்ராடக்ட் ரிவ்யூ இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஆட் ஆகுது. அது யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மைக்ரோ டாஸ்க் ஒர்க்கருக்கு மட்டும்தான் ப்ராடக்ட் ரிவ்யூ இன்கம் வந்து ஆட் ஆகும். அவங்க என்ன பண்ணணும், நீங்கள் பை பண்ணுற, நம்ம தான் சொல்லியிருக்கோம் இல்லையா, பை பண்ணுற ப்ராடக்ட்டை நீங்கள் ரிவ்யூ போட்டால் அது வழியாக உங்களுக்கு சம் பர்சன்டேஜ் வந்து இன்கம்மாக கிடைக்கும். அது வந்து கம்பல்ஷன் கிடையாது. நீங்கள் விருப்பப்பட்டால் பண்ணலாம். எக்ஸ்ட்ரா இன்கம் ஏர்ன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ரிவ்யூ போடலாம். இல்லை நான் எனக்கு வேண்டாம் இருக்கிறதே போதும் அப்படின்னா நீங்கள் ரிவ்யூ போடுறது கிடையாது, போட வேண்டாம். இது வந்து கம்பல்ஷன் கிடையாது, நெசசரி கிடையாது. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் பண்ணலாம். நெக்ஸ்ட் ஒரு இன்கம் பார்த்தீங்கன்னா கூப்பன் இன்கம். இது வந்து எஸ்பிஓவில் ஜாயின் பண்ணுறவங்க எல்லாருமே கம்பல்சரி இந்த கூப்பன் இன்கம்மை பை பண்ணி தான் ஆகணும். இதில் வேறு எந்த ஆப்ஷன்ஸுமே கிடையாது. இந்த கூப்பன் இன்கம்க்கு தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். மினிமம் 15,000 to maximum 25,000க்குள்ளே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுற அமௌண்ட்டும் உங்களுக்கு ரிட்டன் பேக் கிடச்சிரும். எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் 3 மந்த்ஸ் கழிச்சு உங்களுக்கு வந்து ரிட்டன் பேக் கிடச்சிரும். ஸோ இது 4 மந்த்ஸ் ஒன்ஸ் அது வந்து நீங்கள் ரெனுவல் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது மட்டும் தாங்க எஸ்பிஓவில் கூப்பன் இன்கம் ஆட் ஆகுது. இது வந்து எல்லா கேட்டகரியான அந்த டாஸ்க் பண்ணுறீங்க இல்லையா, பிளான் வைஸ் எல்லா பிளானில் இருக்கவங்களும் இது நீங்கள் சூஸ் பண்ணி தான் ஆகணும். எதுக்காக இந்த கூப்பன் இன்கம் ஆட் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ்பிஓக்கு எஸ்பிஓ பற்றி தெரிஞ்சு புரிஞ்சு ஒர்க் பண்ணக்கூடிய பீப்புள்ஸ் மட்டும்தான் வேணும், மற்றபடி வேறு யாரும் வேண்டாம் அப்படின்றதுக்காக தான் இதை நம்ம இதை வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ தெரியாதவங்க சும்மா டாஸ்க் பண்ணலாம், வீட்டில் சும்மா இருக்கிறதுக்கு நம்ம ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க, டைம் வேஸ்ட் பண்ணுறவங்க, அவ்வளோ கேர்லெஸ்ஸாக இருக்கவங்க, ஸோ இந்த மாதிரியான பீப்புள்ஸ் எல்லாம் தேவையில்லை, அவங்களாம் வந்து இந்த வழியாக நீங்கள் வெளியில் போயிடலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த கூப்பன் இன்கம் வச்சுருக்காங்க.
என்னால் கூப்பன் இன்கம்லாம் பை பண்ண முடியாதுங்க, அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் என்னால் பண்ண முடியாது, 15,000 to 20,000க்குள்ளே நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியாது, நான் இதுலேருந்து வெளியில் போகிறேன் அப்படின்றவங்க தாராளமாக வெளியில் போய்க்கலாம். அதுக்காக தான் நம்ம நோட்டீஸ் போர்டில் ஒரு போல் வந்து ஓட்டிங் வச்சுருக்காங்க. அந்த ஓட்டிங்கில் உங்களுக்கு not interested அப்படின்றவங்க நீங்கள் அதை செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் அது நாட் இன்ட்ரெஸ்டடில் போயிடுவீங்க. நீங்கள் கேட்கலாம், என்னோடய வேலெட்டில் இருக்க அமௌண்ட் என்ன ஆச்சு, எனக்கு திரும்ப கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்டால் தாராளமாக கொடுத்துருவாங்க. வேலட் அமௌண்ட் ப்ளஸ் நீங்கள் ஒர்க் பண்ணியிருக்க அமௌண்ட் ப்ளஸ் நீங்கள் என்ன பிளானில் பழைய பிளானில் சூஸ் பண்ணி நீங்கள் பே பண்ணி உள்ளே வந்தீங்களோ அந்த அமௌண்ட் எல்லாமே உங்களுக்கு ரீஃபண்ட் வந்து வந்துடும். இதுக்கு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண ரெடி, நான் இதை இன்வெஸ்ட் பண்ணி நான் ரெகுலராக கண்டினியூ பண்ணுறேன் அப்படின்றவங்க மட்டும் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கோங்க. இந்த நியூ பிளான் ஓகேனா நீங்கள் ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிக்கோங்க. ஒன்ஸ் நீங்கள் வெளியில் போயிட்டீங்கன்னா அகெயின் நீங்கள் வந்து உள்ளே ஜாயின் பண்ண முடியாது. ஏன்னா இதில் வந்து ஜாயினிங் ஆப்ஷன்ஸ் கிடையாது. ஒரு 2-3 இயர்ஸ்க்கு வந்து ஜாயினிங் ஆப்ஷன்ஸ் கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் இதில் என்ன பிளான் சூஸ் பண்ணுறீங்களோ உங்களால் முடியும் அப்படின்னு ட்ரஸ்டபுளாக இருந்துச்சு, ட்ரஸ்ட்டாக இருக்குது, நான் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தாராளமாக ஜாயின் பண்ணி ஒர்க் பண்ணிக்கலாம். எஸ்டர்டே போட்ட வீடியோவில் கொஞ்சம் லாங்காக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன், இது கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். ஸோ இது உங்களுக்கு புரியலை அப்படின்னா நீங்கள் அந்த வீடியோவும் பார்த்துக்கோங்க. நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த லிங்க் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த சேனலை subscribe பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் திரும்ப நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நேற்று போட்ட பிளானை விட இன்றைக்கி கொஞ்சம் ஈஸியாக குயிக்காக புரியுற மாதிரி தான் சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.